எங்கள் ஊரில் வந்து கல்யாணம் முடிஞ்சு மறுநாளோ இல்லை அது அதுக்கு மறுநாளோ வந்து திருச்செந்தூர் போவோம் எல்லோரும். அதுதான் இன்றைக்கி போகிறோம். அதை தான் ஒரு விலாக் மாதிரி எடுக்கிறேன் பாருங்கள். ஃபேமிலியாக எல்லோரும். இது வந்து பொண்ணு வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு போவாங்க. நம்ம மாப்பிள்ளை வீட்டுலேருந்து எல்லாரையும் வீட்டில் ஃபேமிலி எல்லாத்தையும் திருச்செந்தூர் கூட்டிகிட்டு போவாங்க. கடலில் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு வரணும். ஆனால் நான் குளிக்கலை, உடம்பு சரியில்லை, கடலில் குளிக்க போகிறதில்ல, சாமி மட்டும் கும்பிட்டுக்கலான்ட்டு போகிறோம். நான் இங்கேயே குளிச்சு கிளம்பிட்டேன். இந்த வேனில் தான் போக போகிறோம்.
போறோம், திருச்செந்தூர் போறோம். திருச்செந்தூர் போகிறோம்.
சரி,
எல்லாரும்.
நீ எனக்கு அடிக்கவே இல்லை, கொன்றுவான். எனக்கு போனே வரல.
உண்மையா அப்புறம் போட்டுட்டு
அம்மா சாப்பிடும் ரெண்டு வாய் வாங்குறேன்.
அது லட்சுமி, மறுபடியும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். அது கார்த்தி, இது வந்து அவ அக்கா, இது நம்ம சகலப்படி பாட்டி,
நீ வந்து
இது புது மாப்பிள்ளை, அது புது பொண்ணு, அது ஒளிஞ்சுக்குது, கொஞ்சம் நாளாகும். அது வந்து மானசி. அவன் பேர் என்னன்னு தெரியல, நேற்று தான் சொன்னேன்.
இவனுக்கு நீ மொட்டை போட போகுது.
எனக்கு தர்சனுக்கு நீங்கள் மொட்டை போட போகுது.
மூஞ்ச காட்டுங்க.
எனக்கு எனக்கு வந்து எனக்கு வந்து செயின் போட போறாருன்னு சொன்னாங்க. யார் மடியில் வச்சு மொட்டை போடுறாரோ அவங்களுக்கு செயின் போடுறோம்னாங்க.
கண்ணுக்கு மை போட்டுருந்தானே வருவோம்.
புது புது பொண்ணுக்கு வந்து வீட்டுக்காரர் காப்பி விட்டு கொடுக்குறாரு. காய்ச்சிக்கிற
முந்தா நாள் பன்னெண்டு மணி வரைக்கும் மண்டபத்துல எங்க கூட உட்கார்ந்து
வரல போயிட்டாரா? ஆ, நம்ம டேடி வரலைன்ட்டாங்க. அவங்களா இப்போ திருச்செந்தூர் கிளம்பியாச்சு, போயிட்டு வந்துடும்.
ஏன்னு வச்சுக்க, காலம்புரை போனால் தான் போய் உள்ள போய் சாமி கும்பிட முடியும். இங்கே மணி பதினொன்று ஆயிட்டு. அவன் அவன் ரெண்டு பேரும் வரப்போது பின்னாடி பார்த்து
கோவப்பட்டாப்புல.
அம்மா எனக்கு ஒண்ணு ரெண்டு இருக்கு, ரெண்டு இருக்கு, ரெண்டு இருக்கு.
கிளம்பியாச்சு. போ போ, சரி நடந்து போ. நம்ம தரிசனம் கிளம்பிட்டேன்.
கார்த்தி
கேளு, எங்கே ஆடினான்னு கேளு.
திருச்செந்தூர்ல எவ்வளவு கூட்டம் பத்தியா இன்னைக்கும்? டெய்லியுமே கூட்டமா தான் இருக்கு. தினம் தினம் கூட்டம் தான் திருச்செந்தூர்ல.
தரிசு கடலை பார்த்த குட்டியில எப்படி இருக்கான் பாருங்க. சாமி தரிச பாரு, தரிசு ரியாக்ட பாரு, ரியாக்ட பாருங்க, கடலை பாருங்க.
கூட்டத்தை பாருங்க. சாக்கடை தண்ணி வருது கடலுக்குள்ள.
மொட்டை போடுறதுக்கு டோக்கன் இது வந்து காசு கிடையாதான், ஃப்ரீயா ஒரு பிளேடும் ஒரு டோக்கனும் தந்திருக்காங்க.
புள்ள ஒன்னதான்
இவன் யாரு? இவன் யாரு? ஐயோ முடிய காணுமே. இவன் யாரு? பூச்சாண்டி.
அவர்கிட்ட இருக்குங்கப்பா.
வர்றா. ஏ பேச்சி, யாரா ஒரு ஆளு வீடியோ எடுக்க வரலாம் அப்படி என்னைய விட்டேற இப்படி. ஆ?
லூசு போல இங்க இருக்க ஒன்று இருக்குமா? பச்சை.
ரொம்ப பார்க்கணும்னு இங்கே வருவாங்க.
சூப்பர்ரா சூப்பர். என்ன இருக்கிறாங்க? ஆ
ஐயா எத்தனை மட்டும் வேங்க ஏன் அந்த சிறப்பு வேற அங்க ஒரு வாங்கி கொடுத்தாச்சு. புறத்தால வர போன பண்ணி இதேதான் வரான். பச்சை குடிய கையில இருக்க போட்டு ரெண்டாவது
நாலு சாப்பாடு தான் ஃபஸ்ட்டாக, அதுக்கப்புறம் தான் சாமியா. எல்லாரும் இவன் வந்து ஒரு சண்டே உருவாக்கிட்டேன் டாப்பில். ஐயப்பா பேசுங்க, ஐயப்பா ஐயப்பா பேசுங்க.
வந்தோம், திருச்செந்தூர் வந்தோம். செல்லு சோலையை முடிஞ்சு போச்சு.
என்னாச்சு?
கடல்ல குளிச்சேன், சோலையை முடிஞ்சு போச்சு.
கடலில் குளிச்சா சொல்ல முடியுமா?
ம் தண்ணியில முங்கினா சொல்லு.
ம் ம் சரி, அப்புறம் சொல்லுங்க.
அதனால ரொம்ப மன வருத்தத்துக்கு ஆளாயிட்டோம்.
ஆ
இருந்தாலும் அந்த திருச்செந்தூர் முருகன் நமக்காண்டி ஒரு மாதிரி ஒரு புது செல்லு கிடைச்சா எனக்கு யோகம் தான், சந்தோஷம் தான்.
ம் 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 கிடச்சிரும்.
கிடைச்சிருமா? இல்லை அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
ஒரு பத்து இருபது இருபத்தஞ்சு கிணத்துல ஒரு செயின் கீழே கிடந்தாலும் யோகம் தான்.
ம்
செல்லு போனதுக்கு செயின் கிடைச்சதுன்னு கொஞ்சம் ஒரு கவலை இருந்தாலும் கொஞ்சம்
ம் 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 ஆ சொல்லுங்க.
ம் செல்லு போனதுக்கு
ஆ ஆ
சித்தப்பா இல்லை, வீடியோ கால். அவன் என்ன கவலையில இருக்கும், வீடியோ காலு அந்த காலு வந்து எனக்கு ஐயாயிரம் ரூபாய் செலவு திங்கன்னு தெரிஞ்சு
நீ அறிவு கலந்துட்டு
லூசு நீ லூசு.
போவடா. நான் எல்லாரும் என்ன தந்துட்டு இருக்கா, நீ அப்போ உனக்கு கொழுப்பு தானே.
உன்னாலதானே கேடே.
பேசுங்க. வண்டி காணும் தேடிக்கு இருக்கா அப்படின்னு பேசுங்க. வாங்க பேசுங்க.
கடலுக்குள்ள போவாதன்னு சொன்னேன். எனக்கு பதினஞ்சு வயசு ஆயிட்டு அப்படின்னா செருப்பை கட்டி எடுத்துட்டு உணர்ந்தாங்க அப்படின்னு.
ம் இப்படி பேச்சு திட்டு எல்லாரையும். ஏடா ஆ ம்
நீ கடைக்காரன் தூக்கிட்டோம்.
கியர் போடுறா, கியர் போடு, கியர் போடு.
இது ஹேண்ட் பிரேக் போட்டு விட்டுருவாங்க, அங்கேயும் அடிக்க கிடப்போம். நான் ஆ அப்படின்னா நான் தான் உள்ள தரப்போறேன். வேற யாரு?
ஆ இங்கே பக்கத்தில் வாங்க, சாப்பாடு ரேட்டிங் கொடுங்க.
அப்படியா வீடியோ ஓடுதா? முன்னாடியே சொல்லியிருந்தா நான் ஏதாவது ரெடி பண்ணிருப்பேனே.
சொல்லுங்க, இப்போ பண்ணுங்க மறுபடியும் கண்டு.
ஆ? சண்டை படையில எடுக்க முடியல.
ஆ சண்டை போடும்போது சொல்லிட்டு போடணும், இங்கே வாங்க நான் போட போறேன்னு. சாப்பாடுக்கு சொல்லுங்க, சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
ம். சாப்பாடு பரவாயில்ல, என்ன சட்னி சாம்பார் தான் இல்லை.
சட்னி சாம்பார்
புளியோதரைக்கு சாம்பார் கொண்டாந்துருவோம்.
ஊசி இருக்கு, இருந்தாலும் நான் சாப்பிட்டுருப்பேன். ஊசினாலும் பரவாயில்ல, நான் சாப்பிட்டுருப்பேன். எனக்கு ஊசினா தான் பிடிக்கும். ஆனா நீங்க எல்லாரும் சொன்ன கேட்டு தான் நான் எடுக்கிறேன்.
அந்த வாளி எடுத்து கூட பரவாயில்ல.
பிடிக்குமா?
இல்ல நீங்க எல்லாரும் இல்லைன்னா அந்த வாரி ஒரு வாரி சட்னி நான் ஒத்தையில உட்காந்து சாப்பிடுவேன்.
அது எங்க அந்த வாளிய?
அத்தைய மாதிரி சாப்பிடு அப்படிங்க.
அது வாளி எங்க?
அவ்வளவு வருவா.
சட்னி வாளி
உண்மையில என் ஃபேவரட்டே ஊசினா.
அது போன செல்லு சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு.
ஊசினா தான் என் ஃபேவரட்.
ஜிபே பண்ணி விடு. செல்லு சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு.
சாதாரணமா எல்லாரும் சாப்பிடுவாங்க, ஆனா ஊசினா நான் சரி எல்லாரும் இருக்கே சொல்லக்கூடாதுன்னு நினைச்சா எல்லாரும் வாங்கடா ஊசிருக்கு ஊசிருக்கு ஊசினு அழுத்துது இல்ல. இதுக்கு மேல என்ன செய்ய? என்ன மேனி ஊசி ஊசிருக்கு ஊசிருக்குன்னு அழுத்துது இல்ல.
மானசி ஏதாவது சொல்லுங்க.
சரி அதனால நான் சாப்பிடல, உங்களால நான் சாப்பிடல.
மானசி ஏதாவது சொல்லுங்க. மானசி இங்க வாங்க. அது பேர் என்னட்டு?
படத்துல அந்த பாட்டு வந்துருவாங்க மனச அந்த அந்நியன் படத்துல.
இந்த அது பேர் என்னட்டு? ஏ இங்கிட்டு தள்ளி வாடா.
ஹாய்.
ஏமா நாங்க கௌரவம் பார்த்தா உன்னை விட்டு வந்துருவோமா? எதுக்கு கௌரவம்?
முருகன் முட்டை வேண்டுதல் அப்படின்னு நடந்து வந்துருவா அத்தை.
வாங்க
இங்கதான் இருக்கேன்.
ஆமா, சட்டை போட்டு உப்பு போட்டுக்கலாம். எடு மானசி, அந்த வாளி எடு.
மானஸ்
யாரு
சாப்பிட்டுட்டு நம்ம போயிட்டு வரோம்.
காமிக்க.
ஆனையா தர்ஸ் இருக்கு யானை மிக்கி.
யானை வேற இல்ல. யானை ஜெயிலுக்கு போயிருக்கு.
அத்தா அப்படி சொல்லக்கூடாது லூசு பையில.
யானை இப்ப கொண்டையில இருந்து கூட்டு வரல வெளியே.
உள்ள நிக்கும், பார்க்கலாம்.
யானை முன்னாடி
அதனால தான் எவ்வளோ கூட்டம் வந்து காரணமே.
யானை யானை மூஞ்சி வச்சுட்டா இருக்கணும். வாங்க கீழே உட்காருங்க. யானை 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 பாரு. அண்ணா அண்ணா யானை அங்க நிக்குன்னு எல்லாத்தையும் யானை அங்க நிக்குது.
நூறு ரூபா நூறு ரூபா டிக்கெட்டு. நூறு ரூபா டிக்கெட்டுக்கு இவ்வளவு கூட்டம் இருக்கு. ஃப்ரீ தரிசனம்லாம் நினைச்சே பார்க்க வேண்டாம்.
சாமி.
இதான் நூறு ரூபா டிக்கெட் வரிசை. யானைங்க தானே இருக்கோம். இங்கே இல்ல, இந்த சைடு. தெய்வானை இந்த நிக்கி பாருங்க. இதாமா தெய்வானை. சங்கிலி வச்சு கட்டி போட்டுருக்கலாம் காலை. ரெண்டு காலம் சேர்த்து ஆ யாங்க
சித்தி இங்க பாரு, ஒரு ஆள் கையில வாட்டர் can வச்சுருந்தா போய் புடுங்கி அவன் மாறா புடுங்க, நான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு புடுங்கி கொடுத்து தண்ணி விட்டு போய் கையோட கொடுத்து.
உளுந்தாட எடுத்து விடு.
அப்படி இல்ல, கையை இப்படி பின்னாடி
ஒரு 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 துறவு இழுத்தோம்ல.
சாமி கும்பிட்டு வந்துட்டான்.
வீடியோஸ் இல்லாம எனக்கு ஒண்ணுமே கையில் ஓடல, காணும் வரல.
ம் சொல்லுங்க.
அம்மா கொஞ்சம் வாங்கலாம், கொஞ்சம் கடலுக்கு போயிட்டுருமா, நம்ம வீடியோ எடுத்துருமா?
அவங்கள க கண்டென்ட் ஆக்குவோமா?
ஆ ஆ
கண்டென்ட் ஆக்கவா? இந்த வந்துட்டால
வீடியோல யூடியூப்ல வந்துடும்.
யாரு?
பாவி அதான் அவனும் இருக்கானுவ.
அவனும் இருக்கான், இவன் இவன் கூட இருக்கான். ஹோட்டல் அவனும் இருக்கான், அவன் கூட இவன் இல்ல.
ஆ இல்ல இல்ல நரியடா நம்ம ஊர் காட்டுல வேட்டையாடுனது. ஆமாண்ணா.
எப்படி மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிறீங்க?
ஐஸ்லாம் எனக்கு வேண்டே வேண்டாம்.
அப்புறம் என்ன வேணும்? அப்புறம் என்ன வேணும்? அப்புறம் என்ன வேணும் சொல்லு.
வேண்டாம், ஓட மாட்டான்.
இதோட திருச்செந்தூர் பயணம் முடிந்து விட்டது.
இனி ஒரு போட்டோ மட்டும் எடுங்க.
நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். ஃபோட்டோ எடுக்க வச்சுட்றாங்க. எனக்கு எடுக்க விருப்பம் இல்லை.
எனக்கு எடுங்க எடுங்க எனக்கு
சும்மா சும்மா வீடியோ எடுத்து
ஒரு போட்டோ. ஏன் போன்ல
யானை.
ரூம் ஸ்டார்டிங் வந்து ஆயிரத்தி அறநூறு.
ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கு. ஏசி ரூம் எல்லா ரூமும் அவைலபிள். முன்னாடியே புக் பண்ணி வரணும், கூட்டமாக இருக்கிற டைம்ல. ஏதாவது கட்டி ஓப்பன் பண்ணிட்டாங்க. சூப்பராக இருக்கு, நீட்டாக இருக்கு. ஆமாத்தே.
பானிபூரி அணுகல்ல.